சீக்கிரமா ரொப்பித்த தண்ணிய இது ஒரு அரை மணி நேரம் ஆகும் போல. சரி, போயிட்டு வரலாம்.
ஆண்டவா, இன்னைக்கு பொழப்பு நல்லபடியா. ஏடா லைனாக வண்டி நிற்க வச்சிருக்கானுங்க, ஒரு வண்டியை நவுத்திர வேண்டியது. சரி, லாக் பண்ணியிருக்கானுங்க, பிரயோஜனம் கிடையாது. இதுதான் இது பார்ப்போம். சி, ஆதாம எவ்வளோ காலத்து வண்டி போல இருக்கு, 10 பைசா பெறாது போல இருக்க. சோகா இருக்குப்பா வெள்ளை வண்டி. ஆஹா, இது மாதிரி லேட்டஸ்ட் வண்டியில் சென்சார் வச்சிருப்பானுங்க, நமக்கு வேணாம். இதுதான் ஓகே. இது மேலே கீழே போட்டுனா செத்தே போயிடுவோம் போல இருக்க, பயங்கர வெயிட்டாக இருக்குதே. இதுவே திருட்டு வண்டி மாதிரி தான் இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல, இது எடுக்கலாமா? தபாரா மோட்டர் ரோட்ல அனாமுட்டா இருக்குது. ஆதரவு குத்துற வேண்டியது. எதுல எடுத்துன்னு போறது? மோட்ரு இதோ இருக்கு, இதோ பையன் பக்கத்துலேயே வச்சிருக்கானே. நல்லவும் போல இருக்கு, இதுதான் எடுத்துன்னு போகணும் போல இருக்கு.
பழைய இரும்பு சாமா வாங்கறதே,
ஏய், இது எடுத்துன்னு போயும் காயலாங்கல்ல தான் போடணும், அவனே தேடி வரானே. ஆண்டவா, சரியான ஜாக்பாட்டு கொடுத்துருக்க. வட்டம் மோட்டரை வித்துற வேண்டிதான்.
பழைய இரும்பு சாமா பிளாஸ்டிக் பேப்பர் வாங்கறதே.
ஏப்பா ஏப்பா கையில கிடக்கடா, ஏப்பா கையில கிடக்கடா. இந்த இருப்பா இருப்பா, இந்தாப்பா
என்னப்பா அது?
ஹெல்மெட்பா. வாங்கும் போது 1200 ரூபாய்.
அதெல்லாம் தேராது போப்பா. வேற இரும்பு பொருள், பிளாஸ்டிக் ஜாமா, பேப்பர் எதனா இருந்தா எடுத்துன்னு வாப்பா போப்பா.
யோ யோ யோ, நான் எப்படி சொல்றியா? வாங்கிக்கியா, கொடுக்கறது குடியா.
குடுக்கறது குடுக்கணுமா? நல்லா வகையா கொடுப்பேன், ஒழுங்கா போயிடு.
யோ, நாங்கெல்லாம் இரும்பு போடுறதுனால தான் பேண்ட்டு சென்ட்டு போட்டு டிப்பு டாப்பா இருக்கிறீங்க. நக்கலா பேசாத.
யாரு நீலாம் போடுறதால நான் வாட்ச் பேண்ட் ஷர்ட்லாம் போட்டுனுக்கிறேன்.
பின்ன இல்லையா?
என்னடா இவ்வளவு நேரம் வா, கையில கிடக்கறா, வாப்பா சீக்கிரம் வா.
ஆ இதோ வந்துட்டேனே.
யோ வாங்கிக்கியா, வாங்கிக்க.
அது கூட
ஹெல்மெட்டு, ஹெல்மெட்யா?
வந்துட்டான். இட்டு போன ஹெல்மெட் எடுத்துக்கிட்டு
வாப்பா வாப்பா, எவ்வளோ நேரம், டக்குன்னு வா. எல்லா பொருளும் வாங்குவல்ல, இரும்பு, பித்தளை, அலுமினியம், பேப்பர் எல்லாம் வாங்குவல்ல.
வாங்குவேனே, எல்லா ஜாமானும் வாங்குவேன். என்னென்ன இருக்கு உங்ககிட்ட?
எப்பா இந்த மோட்டருக்கு வாங்கிக்க, நான் புது மோட்டர் வாங்க போறேன், இது வாங்கிக்கிறியா?
நோ, இதுவா புதுசா தானே இருக்கு.
ஒரு நிமிஷம் இரு. இழுக்க மாட்டேங்குதுப்பா, தண்ணி இழுக்க மாட்டேங்குது.
ஓ, அதனாலயா?
ஆ,
அண்ணா ஒரு 1000 ரூபா தரேன் மோட்டர்.
எது 1000 ரூபாவா? சரி, அந்த இரும்பு பைப் இருக்கு, அதையும் ஃப்ரீயா நீ எடுத்துன்னு போ. சீக்கிரமா காசு கொடு.
என்னண்ணா இந்த இரும்பு பைப்பை கூட எடுத்துக்கிட்டோம்.
எடுத்துக்கப்பா, நானே தானே சொல்றேன். ஒரு நிமிஷம் இரு.
ம் ம் ஆகட்டும்.
என்ன அடிக்கடி போயிட்டு போயிட்டு எட்டி எட்டி பாக்குறீங்க?
அது ஒன்றும் இல்லைப்பா, கை குழந்தை வீட்டில் இருக்கு. வர வழியில பழம் மேல எதுனா ஊந்துற போதுன்னு எட்டி எட்டி பார்க்குற, வேற ஒன்றும் இல்லை.
கை குழந்தை எட்டி பாக்குது, பள்ளமேட்டுல விழுந்துருமா?
பா, குழந்தைனா கை காலெல்லாம் இருக்காதா? உனக்கு மோட்டர் வாங்குறியா வாங்கலையா அதை மட்டும் சொல்லு.
இருண்ண ஸ்டாண்டு போட்டு வரேன்.
எனக்கு டைம் இல்லைப்பா, போய் வண்டி புடணும், சட்டு புட்டு கொடுப்பா. ம் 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 சரிப்பா, பார்த்து எடுத்துன்னு போறியா?
இதானே. நீங்க எங்கண்ணா போறீங்க?
நான் தான் அவசரமாக வேலை இருக்குன்னுல நான் கிளம்புறேன். இந்த டியூப் மட்டும் ஒன்று ஒன்று எடுத்துக்கிறேன், வேணாப்பா.
யானை 3000 4000 இருக்கும் போது மோட்டரையும் குத்துட்டு இலவசமா பைப் வேற குத்துட்டு போகுது. டைட் ஆகுதா?
ஏய் என்ன பண்ற?
உள்ள இருந்து கை குழந்தை வரோம்னா இவன் கை கால் மோச்ச காண்டாமரம் மாதிரி வந்திருக்கான்.
ஏய் என்னடா காண்டாமிருகம் கிண்டாமிருகன்றா, என்ன பண்ணுங்கிறீங்க?
பார்த்தா தெரியல, இதை கொஞ்சம் கழட்டி விட்டு பாப்பா, ரொம்ப டைட் ஆகுதே.
ரொம்ப டைட் ஆகுதா? எதுக்கு பாத கயிட்டுற?
<laughs> விளையாட்டு புள்ளியாகிற. இங்க பாரு, நான் கைலாங்கடை வியாபாரி.
டேய் நீ எந்த வியாபாரியானா இரு, என் வீட்டு மோட்டர்ல ஏன்டா புடிங்கினுக்கிற?
<laughs> உனக்கு விஷயம் தெரியல, இப்பதான் உங்க அப்பாவோ உங்க அண்ணனும் தெரியல போனாரு. இந்த மோட்டர் ஏதோ இழுத்து இழுத்து பார்த்தாரு, நம்ம தண்ணி வரலையாமே, அதனால என்கிட்ட வித்துட்டு புது மோட்டர் வாங்கிட்டு வர போய்க்கிறாரு.
அப்பனும் அண்ணனும்மா கைத்து முடிச்சு போடுறேன். ஏடா ஏழு
என்னப்பா வாடா போடான்ற, நீயே கைட்டு தெரியா?
காது மேலே இப்ப ஓட்ட சைக்கிள் எடுத்து மோட்டர் திருட பாக்குறியா?
யோ, என்ன சைக்கிள் எட்டி வச்சிட்டா?
மாவன ஒழுங்கா ஓடிடு, போலீஸ்ல பூச்சி குத்துருவான்.
ஆ போலீஸ் தானே, கூப்பிடு. அப்படியே உங்க அப்பாவையும் கூப்பிடு.
எங்க அப்பா கிட்ட போனோமா?
ஆமா.
வா இங்க வா.
என்னடா கைத்த பிடிக்கிற?
எங்க அப்பா போய் பல வருஷம் ஆகுது.
பல வருஷம் ஆகுதா? அப்போ உங்க அண்ணனா?
டேய் வீட்டுக்கு ஒரே புள்ள நான் தான் இங்க இருக்கேன்.
அப்போ என்கிட்ட 1000 ரூபாய் காசு வாங்கி போந்த
நேடா கதை விட்டுங்கிற, ஒழுங்கா போறியா இல்ல போலீஸ் போன் பண்ணுவா?
போலீஸா? வேணாம்பா வேணாம்பா வேணாம்பா, நான் போயிடும்பா.
எடு கிளம்பு, உன்னை இந்த ஏரியாலே பார்க்க கூடாது. எப்பா கொஞ்ச நேரம் மோட்டர் வெளியே விட்டுது ஆட்டிய போட பாத்துட்டானுங்களே, இங்கே உக்காந்துட வேண்டியதுதான்.